Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதம் வருகின்ற பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மார்கழி மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதம் இருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த மார்கழி மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் மார்கழி மாதம் துவங்கிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவகிரகங்கள் மார்கழி மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்கப் போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் அப்போ எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீட்டா வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கைகளை இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். துளாராசிக்காரங்க தான் மார்கழி மாத பலன்களை பற்றி சொல்ல போகிறேன். இந்த மார்கழி மாத பலன் ப வரிசையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும். அதெல்லாமே இந்த மாதத்தில் தீர்க்கப்பட்டுடும். அந்த சந்தேகத்துக்கு உண்டான விடை கிடைக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் குடும்பத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்துருக்கும். ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கும். அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். பெரும்பாலும் பணப்பிரச்சனை தான். பணப்பிரச்சனை இருந்தால் தான் எல்லாமே, பணம் இருந்தால் எல்லாமே வாங்கிடலாம், எல்லாமே செஞ்சிடலாம். ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க, அதை நிறைவேற்ற முடியாமல் போயிடும். அது நட்பாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும். அப்போ அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். அதெல்லாமே இப்போ இந்த மாதத்தில் சரியாகக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இருந்தாலும் எல்லாமே ஒரு முயற்சியால் தான் உங்களுக்கு ஜெயம் அடைய போகுது. முயற்சித்து போராடி தான் வெற்றி பெறணும், அப்படி தான் இருக்க போகுது. சில பேருக்கு வேலை போயிட்டு வேலை கிடைக்காம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாமே இந்த மாத முடிவில் அந்த வாய்ப்பு உருவாகும். பெரும்பாலும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. நல்ல வேலை இருந்திருப்பீங்க, திடீர்னு அதை விட்டு விலகியிருப்பீங்க. ஒன்று நீங்கள் விலகியிருப்பீங்க, இல்லைன்னா அவங்க விலகியிருப்பாங்க. புதிய உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க. அதெல்லாமே இந்த மாத முடிவில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வர காலகட்டத்தில் அந்த புதிய வேலை கிடைச்சி சந்தோஷமாகி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வந்து சேரும். நல்ல சம்பளம், நல்ல போஸ்டிங், பொறுப்பு கிடச்சி நல்லா வந்துடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். உங்களுடைய பழக்கிற விதம் வந்து மற்றவர்களுக்கு வந்து சங்கடமாக இருக்கக்கூடாது, சாதகமாக இருக்கணும். அப்போ தான் அவங்க உதவி பண்ணுவாங்க. ஒருத்தரை நீங்கள் சந்தேகப்பட்டு சந்தேக கண்ணாலே பார்க்கக்கூடாது. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்களும் அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு செய்யணும். அப்படி போனீங்கனாலே உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். எப்பவுமே எல்லாத்தையுமே இறைசக்தி மூலமாக ஒப்படைச்சிட்டோம்னாலே கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம போட்டு குழப்பிக்கூடாது நம்மளை. அப்போ அதனுடைய குழப்பங்கள், அந்த பயங்கள், அது வாழ்க்கையில் வந்து முட்டுக்கட்டியாக இருக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன்.
இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் மகரத்தில் இருக்கார். அப்போது நல்ல தேவையான வாகன வசதிகள் ஏற்படும். நீங்கள் வண்டி வாகனம் வாங்கினா கூட அந்த வாகனங்களில் பயணிக்கக்கூடிய அம்சம் நல்லபடியாக கிடைக்கும். வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சிக்கலாம், பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட முன்னேற்றமான காலமாக இருக்க போகுது. ஆனால் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ண பிறகு தான் அந்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரே சிந்தனையோடு நீங்கள் பயணித்து அதை நிறைவேற்றி காமிக்கணும். அடிக்கடி உங்களுக்கு வாய்ப்புகள் வரும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயணங்கள் வந்து நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய ட்ராவலிங் கிடைக்கும். பயணங்கள் மூலிமா சில நேரங்களில் நல்லது நடக்கும், சில நேரங்களில் கெட்டது நடக்கும். அப்போ அனுசரித்து போகணும். எப்பயும் சோர்ந்து வரக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதுக்குண்டான பலன் தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய உறவுகள் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதோ ஒரு விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் இருக்கும். அது கொஞ்சம் இந்த நேரத்தில் கரெக்டாக பேசி கரெக்டாக நடந்துக்கணும். இல்லைன்னா சில சில மனசஞ்சலம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதர வழியிலையும் தந்தையார் வழியிலுமே சில எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் அது கொடுக்கலாங்களாக இருக்கலாம், சொத்து விஷயமாக இருக்கலாம். அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அப்போது நீங்கள் அதுக்குண்டான முயற்சியில் இறங்கணும். அமாவாசையில் முன்னோர்களை நினச்சி கும்பிடணும். காகத்திற்கு அன்னமிட்டு வரலாம், ஜீவராசிகளுக்கு உணவிடலாம், எல்லாமே செய்யலாம். காகத்துக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னோர் பசுமாட்டிற்கு, நாய்களுக்கு, நாய்களுக்கு பெரும்பாலும் தெருநாய்கள் கொடுக்குறது அவ்வளோ விசேஷம். எறும்புகளுக்கு இது மாதிரிலாம் செய்யலாம். இதெல்லாமே நிறைய பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயம். நிறைய தான தர்மங்களுடைய பலன் கிடைக்கும் இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா. எப்பயுமே ஒரு சந்தேக மனப்பான்மை இருக்கக்கூடாது. நம்ம நல்லக்கும், நல்லது நடக்கும், நம்ம முன்னேறுவோம், நம்ம ஜெயிப்போம், அப்படி தான் பாசிட்டிவான அந்த தாட்டு தான் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். அது இருந்தாலே உங்களுக்கு நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அது இல்லாமல் ஒரு விஷயத்தை எடுத்திங்கன்னா அதை நடுவில் விட்டுடக்கூடாது. முழுமையாக அதை பார்த்து தெரிஞ்சு அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி அதை முடிக்கிற வரைக்கும் தூங்காமல் அதில் முழு மூச்சோடு செயல்படணும். அப்போ தான் அதில் வெற்றி கிடைக்கும். சட்டுன்னு விட்டுட்டிங்கன்னா தோல்வி தான் வந்து சேரும். அதனால் உங்கள் மனதும் சங்க சங்கடப்படும். பெரும்பாலும் இந்த ராசியில் இருக்கிற சட்டத்துறையில் உள்ளவங்க அவங்களுமே நல்ல முன்னேற்றங்கள் வாழ்க்கை அமைப்போது. நீதி, நியாயமை, சத்தியம், நேர்மை இதெல்லாம் தவறாமல் வாழ்க்கக்கூடியவங்க நல்லா நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அது இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் நீங்கள் அதில் கவனமாக இருந்து செயல்படுத்துறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு ஒரு உறவு கொஞ்சம் முன்னுக்கு பண்ணியிருந்தால் கூட சரியாயிடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபகாரிய முயற்சியில் இறங்கலாம், அதுதான் வெற்றி கொடுக்கும். நீங்கள் தனியாக பண்ணுறதோட பல பேரோடு சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நன்மையை தரும். இதெல்லாம் பண்ணணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறங்கள் பார்க்கும்போது உங்கள் ராசிதிபதி சுக்கிரனாக இருக்கிறனால பெரும்பாலும் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் அம்மனை வழிபட்டு வரலாம். நெய் விளக்கு போட்டு வழிபட்டு வரலாம். சுமங்களுக்கு தானம் தாம்பூலம் கொடுக்கலாம். அவங்களுக்கு ஏழை எளிய சுமங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். முதியோர்களுக்கு இல்லங்கள் சென்று அவங்களுக்கு முறையான தான தர்மங்கள் அவங்களுக்கு தேவை அறிஞ்சு அதை செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நன்மை விஷயம் நடக்கும், நடக்காத விஷயம் நடக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த மார்கழி மாதம் இறை வழிபாடுக்குரிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் விரதம் இருந்து பண்ணலாம். விரதம் இருந்து மனம் ஒரு எப்பவுமே விரதம் இருந்தால் தான் மனம் ஒரு நிலைப்படும். அப்போ உங்களுக்கு எண்ணோட்டங்கள் அடிக்கடி கொஞ்சம் மைண்டு மாறுது இப்படிலாம் இருந்தால் நீங்கள் விரதம் இருந்து அந்த தெய்வத்தை எந்த தெய்வத்துக்காக விரதமோ அந்த தெய்வத்தை வணங்கி விரதம் இருந்து வந்தால் ரொம்ப விசேஷம். ஒரு நாள் விரதம் இருக்கலாம், இல்லை நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம். பெரும்பாலும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறது நல்லது தான். அது மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால் இருக்கவங்களுக்குனால அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், எந்த தெய்வத்துக்குனாலும் விரதம் இருக்கலாம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் அம்மன் வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.